இந்தியாவுடைய சமூக அரசியல் புறச்சூழலை பதிவு செய்து அந்த புறச்சூழலுக்கு ஏற்ற வகையில் கம்யூனிஸ்டுகளுடைய எதிர்வினை எப்படி இருந்தது. ஒரு பக்கம் இந்திய விடுதலை போராட்டத்தில் காங்கிரஸ் என்கிற பேர் இயக்கத்தோடு கம்யூனிஸ்டுகளும் கைகோர்த்து கொண்டு இந்திய அரசியல் விடுதலைக்காக போராடி கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஆளும் வர்க்கம் என்கிற வகையில் கம்யூனிஸ்டுகளுடைய வளர்ச்சியை, கம்யூனிஸ்டுகளுடைய அரசியல் செயல்பாட்டை தடுத்து கொண்டே ஒரு கட்சி என்கிற முறையில் இரண்டு இயக்கங்களும் இணைந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்கிற அதே நேரத்தில் ஒரு ஆளும் வர்க்கம் என்கிற அந்த முனையிலே இருந்து கம்யூனிஸ்டுகளுடைய குறிப்பாக வர்க்க போராட்டத்தை முன்னெடுக்கிற, நம்மை தனிமைப்படுத்துகிற, இன்னும் சொல்ல போனால் மிக மூர்க்கமாக அடக்குகிற, பழி வாங்குகிற அப்படியான ஒரு கண்ணோட்டத்தையும் இணைத்து இந்த புத்தகத்தில் அவர் வந்து எழுதியிருக்கிறார். அப்படின்னா வந்து ஒரு கிராம்சி சொன்னதை போல ஒரு தேசத்தினுடைய வரலாற்றை ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினுடைய கண்ணோட்டத்திலிருந்து எழுவது எழுதுவது அந்த கட்சியினுடைய வரலாறாக அமையும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். நிச்சயமாக இன்னைக்கு வந்திருக்கிற இளம் தலைமுறை இந்த நூலை கட்டாயம் வாசிக்க வேண்டும். பல புதிய செய்திகளை வந்து இந்த புத்தகம் நிறைய இடத்துல நாம் அறிந்து கொண்டிருக்கிற வரலாற்றின் அறிந்து கொள்ளாத சில முக்கியமான பக்கங்களை இது நமக்கு சம்பவங்களை நினைவுபடுத்துகிறது. குறிப்பாக ஒரு இடத்துல இந்த புத்தகத்தில் ஒரு விஷயம் இருக்குது.